அரசியலிலே மிகப்பெரிய இடத்தை உயர்த்தி பிடிக்கிற உன்னத தலைவர்.
தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் நாளைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் தன் கால்களால் நடந்து தமிழக மக்களின் மனநிலையை அறிந்திருக்கக்கூடிய பாட்டாளியின் பங்காளன், தொழிலாளர் தோழர்களின் தோழன், ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்திருக்கக்கூடிய உங்கள் அண்ணா, நமது சகோதரன் Annamalai. எங்கும் பதினாறு திசையிலும் மலரட்டும் தாமரை என கேட்டு இதோ வந்திருக்கிறார்.
அக்கா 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 நான் கீழே வரேன். அங்கேயே இருங்க, அங்கேயே இருங்க, அங்கேயே இருங்க.
உங்கள் ஆதரவை எல்லாம் தாமரையில் தாருங்கள் என கேட்டு இதோ வருகிறார் உங்கள் வீட்டு
அக்கா ஜவாப்
ஜவாப் ஸ்டார்ட் பண்ண ஸ்டாப் பண்ணி ஸ்டாப்.
அண்ணன்.
ஜவாப் சகோதரர்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றி நன்றி. அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் கூட எங்களுடைய நன்றிகளை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றோம். மிகச் சிறப்பாக எழுச்சியோடு நீங்கள் அனைவரும் வீதிக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தேர்தல் பரப்புரைக்கு ஆதரவு கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நாம் அனைவரும் கூட ஒரு விதத்தில் தெளிவாக இருக்கின்றோம். இது நாட்டினுடைய பிரதம மந்திரியாக யார் வர வேண்டும், பிரதமராக யார் வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். தம்பி கொஞ்சம் கட்டா கட்டா ஆன் பண்ணி கொடுங்க. இன்னைக்கு ஒரு ஸ்கூலுக்கு போறோம். ஒரு ஸ்கூலுக்கு போய் உங்க குழந்தை ஒரு ஸ்கூலுக்கு போய் நம்முடைய குழந்தைய ஸ்கூல்ல சேர்த்துனா கூடங்க பத்தாயிரம் கேள்வி கேட்போம். ஸ்கூல் எப்படி, டீச்சர் எப்படிங்க, கணக்கு வாத்தியார் எப்படிங்க, நல்லா சொல்லி கொடுப்பாரா, சயின்ஸ் வாத்தியார் பரவாயில்லைங்களா, இதெல்லாம் கேள்வி கேட்டுதான் நம்முடைய குழந்தையை அந்த பள்ளிக்கூடத்துல விடுவோம். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய தாய்மார்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஒரு பிரதம மந்திரிக்கு வாக்களிக்கும் பொழுதும் இந்த கேள்வியை நீங்கள் கேட்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். ஏனென்றால் இது ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கான தேர்தல் இல்லைங்க, உள்ளாட்சி பிரதிநிதிக்கான தேர்தல் கிடையாது. இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கு, அடுத்த ஐந்தாண்டு காலம் இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சு நம்முடைய தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை நான் வைக்கிறேன். இதை கண்ணு கட்டிய தூரம் வரை நமக்கு தெரியுங்க, பிரதம மந்திரியாக இந்த நாட்டிலே தகுதியான ஒரே ஒரு நபர் இருக்கின்றார், அவர் Narendra Modi அவர்கள் மட்டும்தான். பத்தாண்டு காலம் பிரதம மந்திரியாக இருந்தவர் இன்னும் அஞ்சு வருஷம் இருக்க போறார். உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று அதுவும் இந்த முறை நாம் முடிவு முடிவு செய்திருக்கின்றோம், நம்முடைய பிரதமரை இன்னும் வலிமையாக அமரச் செய்ய வேண்டும். நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி நம்முடைய பிரதமர் எந்த விதமான முடிவு எடுத்தாலும் கூட அவருக்கு அந்த வலிமையை பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூலமாக கொடுக்க வேண்டும் என்பதிலே நாம் தெல்ல தெளிவாக இருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகளே, பிரதமர் அவர்கள் வலிமையாக வந்து அமரும் பொழுது நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியும் கூட வலிமையாக இருக்க வேண்டும். பிரதமருடைய கண்ணும் காதுமாக இருக்க வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் பேசி சரி செய்யக்கூடிய ஒரு நபர் இருக்க வேண்டும். இன்னைக்கு உங்கள் முன்னால் உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி Annamalai நின்று கொண்டிருக்கின்றேன், கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக. நிச்சயமாக நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்க, தாமரை சின்னத்திற்கு வாக்களிப்பீங்க. பிரதமர் அவருக்கு நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அளிக்கும் பொழுது அதுல முதல் உறுப்பினராக கோயம்புத்தூரிலிருந்து நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளை Annamalai யை தேர்வு செய்தீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லை சகோதர சகோதரிகளே, குறிப்பாக கோயம்புத்தூரை பொறுத்தவரை நிறைய பிரச்சனைகளை நாம் சரி செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. இவ்வளவு நதிகள் இருக்கக்கூடிய ஊர், சிறுவாணி ஒரு பக்கம், நொய்யல் ஒரு பக்கம், கௌசிகா நதி ஒரு பக்கம், ஏரி குளங்கள் இருக்கக்கூடிய ஊர். என்னை முப்பது ஆண்டுகளா, கடைசி முப்பது ஆண்டுகளை திருப்பி பாருங்க, ஆட்சியாளர்களுடைய செயல்பாடு காரணமாக நொய்யல் ஆறு இன்னைக்கு ஒரு குப்பை மேடாக மாறி இருக்கிறது. கௌசிகா நதியில தண்ணி வந்து பதினைந்து ஆண்டுகள் ஆகுது. பதினைந்து ஆண்டு. ஏன் சிறுவாணி தண்ணி பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வருது. இதான் இவர்கள் செய்திருக்கக்கூடிய உள்கட்டமைப்பு. ஒரு தார் ரோட்ல தார் சாலையில போனீங்கன்னா நூறு மீட்டர்ல ரெண்டு குழி ரெண்டு குண்டி வருது. அதுலதான் நாம எல்லாம் டூ வீலர்ல போயிட்டு இருக்கிறோங்க ஐயா. எந்த இடத்திலும் கூட எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களையும் கொண்டு வராமல் மாநில அரசு மௌனமாக அமர்ந்திருக்கின்றார். ஆனா இன்னொரு பக்கம் Narendra Modi அவர்கள் கோயம்புத்தூரை தரம் உயர்த்துவதற்காக ஸ்மார்ட் சிட்டியில ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் கொடுத்தும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில குரங்கு கையில கொடுத்த பூமாலையை போல் அந்த பணம் இருக்கு. அது அன்பு சகோதர சகோதரிகளே, இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும். கோயம்புத்தூரை மறுபடியும் வளர்ச்சி பாதையில் எடுத்துச் செல்ல வேண்டும். பிரதமர் அவர்கள் வலிமையாக அமரும் பொழுது பிரதமருடைய கண்ணும் காதுமாக உங்கள் வீட்டு பிள்ளை Annamalai இங்கே இருக்க வேண்டும் என்பது நீங்கள் எல்லோரும் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு. நான் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்முடைய சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை, Modi ஐயாவின் சின்னம் தாமரை, உங்கள் வீட்டு பிள்ளை Annamalai யின் சின்னம் தாமரை. இந்த முறை நிச்சயமாக ஒரு மாற்று அரசியலை நாம் முன்னெடுக்க வேண்டும். மாறி மாறி ஓட்டு போட்டிருக்கிறவங்க ரெண்டு கட்சி கைரேகை தேய்ந்தது மட்டும்தான் மிச்சம். இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி உங்கள் முன் கம்பீரமாக தேசிய ஜனநாயக கூட்டணியோடு நின்று கொண்டிருக்கின்றோம். நம்முடைய எல்லா கூட்டணி தலைவர்களும் நம்மோடு தோளுக்கு தோள் இருக்கின்றார்கள். ஒரு மாற்று அரசியலை நாங்கள் கொடுக்கின்றோம். தமிழக மக்களுக்கு விருப்பப்பட்ட அரசியலை நாங்கள் கொடுக்கிறோம். எந்தவித லஞ்சலாவண்யம் இல்லாத ஒரு அரசியலை கொடுக்கிறோம். வளர்ச்சி அரசியலை கொடுக்கின்றோம் என்று. அதனால் அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த முறை நீங்கள் முழு ஆதரவு ஊரே சேர்ந்து, ஆர்ஜி புதூர் ஊரே சேர்ந்து நீங்கள் தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும். உங்கள் வீட்டு பிள்ளை Annamalai யை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அதன் மூலமாக என்னை உங்கள் சேவகனாக நீங்கள் பணியமர்த்த வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து, இங்கு இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நன்றி தெரிவிப்பதோடு இளைஞரினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் பிரதி வாதிவேல் அவர்கள் இருக்கின்றார்கள், அவருக்கு நன்றி தெரிவித்து, நம்முடைய மருத்துவ பிரிவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் ராஜேந்திரன் அவர்கள், மூத்த நிர்வாகிகள் பாலச்சந்திரன் அவர்கள், திருநாவுக்கரசர் அவர்கள், சரவண பெருமாள் அவர்கள், சங்கர் கணேஷ் அவர்கள், நம்முடைய எல்லா மூத்த தலைவர்கள், கிளை தலைவர்கள் இருக்கிறாங்க, நன்றி தெரிவித்து, நம்முடைய அண்ணன் வி எம் சி ராஜேந்திரன் அவங்க இருக்கிறாங்க, நம்முடைய ஒன்றிய தலைவர் ஐயா இருக்கிறாங்க, மிக கடுமையாக நமக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இருவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, அடுத்த ஏழு நாட்கள் நீங்கள் வேட்பாளராக களத்திலே பணி செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோள் நான் வைக்கிறேன். காரணங்க ஐயா, நான் ஒரு முகமாகத்தான் உங்கள் முன்னால் நிற்கின்றேன். உங்க பையனா பிள்ளையா நீ நினைச்சுங்க, பேரனா நினைச்சுங்க, அப்படிதான் என்னை பார்க்கணும். என்னை ஒரு வேட்பாளராக நீங்கள் தயவு செஞ்சு ஒதுக்கி பார்க்காத. உங்கள் வீட்டுல ஒரு குழந்தை கஷ்டப்பட்டு வளர்ந்து நின்று கொண்டிருந்தால் எப்படி இருப்பார்களோ அது போல ஒரு குழந்தையாக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். அதனால் என்னுடைய வேண்டுகோள் உங்களுக்கு, அடுத்த ஏழு நாட்கள் என்னை பார்த்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அப்படி ஒரு வேண்டுகோள் உங்க முன்னாடி வைக்கிறேங்க. எல்லாத்துக்கிட்டையும் நீங்க சொல்லணும். தெருவுல, ஊர்ல, வீதியில, பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க, வேலை செய்யறவங்க எல்லாத்துக்கிட்டையும் நீங்க சொல்லணும். இந்த முறை நம்ம தம்பி Annamalai க்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், தாமரை சின்னத்திற்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், Modi ஐயாவை மறுபடியும் பலமாக அமர்த்துவோம், கோயம்புத்தூருடைய பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு பெறுவதற்கு இந்த Annamalai தம்பி நமக்காக வேலை செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் போதும், அதே வெற்றிதான். அதை நிச்சயமாக நீங்கள் செய்வீர்கள். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எல்லோரும் தாமரைக்கு வாக்களிப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. மிகச்சிறந்த வரவேற்பளித்த இந்த பகுதியினுடைய எல்லா சகோதர சகோதரிகளுக்கும், குறிப்பாக நம்முடைய ஆர்ஜி புதூரினுடைய பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவிப்பதோடு இரண்டு பிரச்சனையை நான் கொடுத்திருக்கிறேன். குறிப்பாக அத்திக்குட்டை, அதனுடைய பட்டா பிரச்சனையை வந்து ரொம்ப நாளா பெண்டிங்ல இருக்குதுங்க. நம்முடைய கட்சி நண்பர்கள் அங்கே வந்து ஒரு மனுவாக எனக்கு அதை கொடுத்திருக்கின்றார்கள். இங்கு வருவதற்கு முன்பு நிச்சயமாக அந்த பிரச்சனைக்கு நாங்கள் தீர்வு காணுகின்றோம். காரணம், எழுபது ஆண்டுகளாக தீர்வு இல்லை. எனக்கு மாற்று அரசியலை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம், உங்களுக்காக அதை செய்து கொடுக்கின்றோம் என்கின்ற வேண்டுகோளை வைத்து வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி. ஜெய்.